தீன் மற்றும் இஸ்லாம் இரண்டும் ஒன்றா? தீன் என்பது இஸ்லாம் என்றும் இஸ்லாம் என்பது தீன் என்றும் கூறப்படும். இதற்கு ஆதாரம் பின்வரும் வசனமாகும். இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத் தீன வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். பாகம் 2, வசனம் 132. திட்டமாக அல்லாஹ் உங்களுக்கு இந்த தீனை தேர்ந்தெடுத்து கொண்டான். எனவே நீங்கள் முஸ்லிம்களாக இருந்தே தவிர மரணிக்க வேண்டாம். இவ்வசனம் தீன் இஸ்லாம் இரண்டும் ஒன்றுதான் என்பதற்கு ஆதாரமாகும். தீன் என்பதற்கு மார்க்கம் என்று பொருளாகும். மார்க்கம் என்பது நேரான மார்க்கம், தவறான மார்க்கம் என்று இரு வகை உண்டு. நேரான மார்க்கம் இஸ்லாம் ஒன்றுதான். தவறான மார்க்கங்களில் உலகத்தில் 1700 வரை இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. நாம் நேரிய தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருக்க அவனிடம் துஆ செய்வது ஃபர்லாகும். ஆகவேதான் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் நடத்தாட்டுவாயாக என்று ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்பது ஃபர்லாக்கப்பட்டுள்ளது. ஒருவருக்கு இவ்வுலகில் எவ்வளவு பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இஸ்லாம் என்ற பாக்கியம் கிடைத்ததற்கு அவையெல்லாம் சமமாக மாட்டாது. எனவே இஸ்லாம் நம்மிடம் நிலைத்திருப்பதற்காக நாம் துஆ கேட்பது ஃபர்லாக்கப்பட்டிருப்பது போல் அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்ததற்காக நன்றி செலுத்துவதும் ஃபர்லாகும். முஸ்லிமான ஒருவர் தீனுல் இஸ்லாத்தை மகத்துவமிக்கதாக எண்ணாமலும் அதற்காக நன்றி செலுத்தாமலும் இருந்தால் அவருடைய கடைசி முடிவு தீய முத்திரை உடையதாக ஆகிவிடும் என்பதை பயப்பட வேண்டும். அவ்வாறு ஆவதை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. ஆமீன். தீன் எனும் கட்டிடத்திற்கு 4 தூண்கள் உண்டு. முதலாவது ஈமான், நம்பிக்கை. இரண்டாவது இஸ்லாம், வழிபாடு. மூன்றாவது தௌஹீத், ஏகத்துவம். நான்காவது மஅரிஃபா, அல்லாஹுவை அறிதல். இந்நான்கில் ஒன்று மாறுபட்டால் தீனும் மாறுபட்டுவிடும்.